அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்த்து நீ கொடுத்ததற்கு பிரதி பலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அடிப்படைகளை கொடுக்கிறான் அல்லா இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று புரிகிறதா புரிகிறதா நான் அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்த அருகோடைகளிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சுபான் அல்லாஹி அபிலமின் ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை சுபஹான் பொழுகிறான் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா கின்ன நாசி உலாக்கின் கின்ன

அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று ஃப ஹமலஹல் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நன்றி கெட்டவனாக வாழ்கிறான் ஃப இன்ன ஹூக்கான பலூமன் ஜஹூலா சொல்லுகிறான் பாருங்கள் சும்ஹா அல்லாஹ் எலும்பில் ஆலமீன் அன்பிருக்கினி அல்லாஹ்வுடைய வேதனை அல்லா சுபானகூ தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குர்ஹானிலே அல்லாஹ் அவனுடைய அருகோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமனத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே அல்லா சொல்லுகிறான் والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون الله انت

எதுக்கு கொடுத்தா சுடா அல்லாஹ் சுபானத் தலா அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது பின்னால் சொல்கிறேன் நிஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மீரும் ஓமிரு ரஹ்மதிஹி ஜெய அலலக்கும் உள்ளே இலவ நஹா லி தஸ் குன் உபிஹி ஓலி தபுதா ஓ மின்ஃபபுலுஹி ஓல அல்லா கும தஷ்கரும் அல்லாஹ் சுபஹான ஹூ தாலா அவன் அணுக்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பருளை நீங்கள் தேடுவதற்காக அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனு நமக்கு கொடுத்த அருள் கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

وأنا أحبك يا رسول الله سبحان الله رب العالمين انبير கிமேருக்குலே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் யா முக எப்படி இருக்கும் இந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யா ரசூல் அல்லா யார் ரசூ இன்னி ஓகே அல்லாஹ்

நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துஆவை நீ செய் அல்லாஹிடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திக்கிரிக்க உன்னை நினைவு கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல்